ஆத்தூர் அருகே பிரபல கல்லூரியில் 10 நிமிடத்தில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயார் செய்து தனியார் கல்லூரி மாணவர்கள் உலக சாதனை படைத்தனர். ரகம் ரகமாக காட்சிப்படுத்திய ஆம்லெட்டுகளை கண்டுகளித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சுவைத்து பார்த்தார். செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் அருகே பிரபல சென்னை அமிர்தா கல்லூரி மாணவர்கள் உணவு தயாரிப்பில் புதிய சாதனை படைக்க விரும்பினர். அதன்படி 10 நிமிடங்களில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனையை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கலந்து கொண்டு இந்த உலக சாதனை நிகழ்வினை தொடங்கி வைத்தார். பின்பு மாணவர்கள் தயாரித்து காட்சிப்படுத்திய 1000 ஆம்லெட்டுகளை பார்வையிட்டார். பின்னர் அதை சுவைத்து பார்த்துவிட்டு பாராட்டுகளை தெரிவித்தார். உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி கல்லூரியின் முதல்வர் பூமிநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 500 மாணவர்கள் பங்கேற்று 1000 ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனையை ஜஸ்டின் உலக சாதனை நிறுவனம் உலக சாதனையாக அங்கீகரித்தது. அதனைத் தொடர்ந்து ஜஸ்டின் உலக சாதனை நிறுவனர் கார்த்திக் குமார் கல்லூரி முதல்வர் பூமிநாதனிடம் உலக சாதனை சான்றிதழ் மற்றும் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். மாணவர்கள் கத்தி கூச்சலிட்டு தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தி அரங்கத்தை அதிர வைத்து மகிழ்ச்சியை கொண்டாடினர்.